AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்கர காலங்களில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வக்கர காலமானது தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 119 நாட்கள், அதாவது 4 மாதங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 2024 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை இந்த 4 மாதங்களும் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். சரி, குரு 7ஆம் இடத்துல வக்கரநிலை பெறுவதனால விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால வக்கரம்னா என்ன? கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். ஆனால் வக்கர காலங்களில் உண்மையில் கிரகங்கள் பின்னோக்கி செல்வதில்லை. அதே போல வக்கர காலங்களில் கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த வக்கர காலங்களில் கிரகங்கள் பாருங்க சூரியன்லேருந்து வெகு தூரத்தில் இருக்கும். சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து ரொம்ப தூரம் விலகி அந்த கிரகம் தனது சுயவேகத்தில் சுற்றும். ஒரு கிரகம் தனது சுயவேகத்தில் சுற்றுவதனால அந்த கிரகத்துக்கு பலம் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் யார்? குரு பகவான் பாருங்க சூரிய குடும்பத்துல ஒரு முழு முதல் சுபக்கிரகம் பாருங்க குரு பகவான். அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் மட்டுமே. அதாவது ஜீவகாரகன் இந்த குரு பகவான். அதே போல குரு பகவான் நின்ற இடம் பாழ், பார்த்த இடம் சிறப்பு. குரு பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டு. அதே போல பேரின்ப காரகன் பாருங்க குரு பகவான், தனக்காரகன், புத்திரக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த குரு பகவான். அடுத்து பாருங்க விருச்சக ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். விருச்சகம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல 8வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். விருச்சக ராசிக்குள்ள விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் 4 பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் போராட பிறந்தவர்கள். வாழ்க்கையில பல பிரச்சனைகளை பார்க்கக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். எதிர்பாராத யோகம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடியவர்கள் பாருங்க இந்த விருச்சக ராசிக்காரர்கள். சரி, இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவானினுடைய வக்கரகாலம் எப்படி இருக்கும்? விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க குரு பகவான் 7ஆம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். எப்ப குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 மே மாதம் 1ஆம் தேதி தான் குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்தார். பொதுவாக குரு 7ஆம் இடத்துல இருப்பது சிறப்புங்க. ஏன் அப்படின்னா குரு பகவானின் நேரடி பார்வைப்படுவதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
என்ன சொல்ல போனால் 2025 மே மாதம் வரையும் உங்களுக்கு guru பகவான் 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்துட்டே இருப்பார். guru பகவானுடைய பார்வை படக்கூடிய இடம் எல்லாம் பாருங்கள், ஒரு புனிதம்ங்கிறது கிடைக்கும், வாழ்க்கையில் ஒரு வசந்தங்கிறது கிடைக்கும், வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சிங்கிறது கிடைக்கும். guru பகவானுடைய பார்வை அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. இந்த 2024 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் பாருங்க, ஒரு 4 மாதங்கள் guru பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். சரி, இந்த வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்பொழுது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? பொதுவாக ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய காரக வழியில் பாருங்க, உங்களுக்கு ஒரு புது ஈர்ப்புங்கிறது இருக்கும், அதன் மேலே ஒரு பிரியம்ங்கிறது இருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல விருச்சக ராசிக்காரர்களுக்கு guru பகவான் 2க்கும் 5க்கும் உடைய யுகாதிபதி 7ஆம் இடத்துல அமர்ந்து வக்ரநிலை பெற இருக்கிறார். அப்ப இந்த guru பகவானுடைய காரகம் சார்ந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு ஒரு அலாதி பிரியம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும், ஒரு ஈர்ப்பு இருக்கும். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கும். நான் குழந்தையை பெற்றுக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் குழந்தை பெற்றுக்கொள்ள ஒரு ஆசைங்கிறது வரும் இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல் பணத்தினுடைய அருமை தெரியும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். பணம்னா என்ன அப்படிங்கிறது ஒரு புரியும். அதே போல் நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார் guru பகவான் 7ஆம் இடத்துல வக்ரநிலை பெற்று உங்கள் ராசியை பார்க்கறதுனால. பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அந்த கிரகம் பாருங்க கூடுதல் பலம் பெறும். அப்போ உங்களுக்கு 2ஆம் அதிபதி வக்ரநிலை பெறுகிறாருங்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்க ஒரு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு பேச்சு திறன் இருக்கும். இந்த பேச்சின் மூலம் படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல் கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும். வராத பணம் எல்லாம் வந்து சேரும். உங்களுக்கு குடும்பத்து மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். குடும்பம் அமையாதவர்களுக்கெல்லாம் ஒரு குடும்பம் அமையக்கூடிய ஒரு பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல் 5ஆம் அதிபதி வக்கரநிலை பெறுகிறார். பூர்வீக சொத்து மூலம் ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். பூர்வீக சொத்து மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அதே போல் பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் இந்த காலகட்டத்தில் குறையும். பிள்ளைகள் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புது வாய்ப்புகள் தேடி வரும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் 5ஆம் அதிபதி வக்கரநிலை பெறுவதனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. திடீர் திருப்பு முனை, திடீர் மாற்றங்கள், உங்களுடைய திட்டங்கள் பலிதமாகக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க இந்த 5ஆம் அதிபதி வக்கரநிலை பெறுவதனால. அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய அதிர்ஷ்டம் இந்த வக்கர காலங்களில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் guru பகவான் வக்கரநிலை பெற்று பாருங்க 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்குள்ள எந்தெந்த கஷ்டங்கள் இருக்கோ அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான ஒரு காலம் அப்படின்னு இந்த காலத்தை சொல்ல முடியும். அதே போல் வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு புது வேலை கிடைக்கும். அதே போல் உத்தியோக விஷயத்தில் பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு.
ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, அந்த தொழில் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல பண வரவுகளை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி guru பகவான். விருச்சக ராசிக்காரர்களுக்கு வாக்காதிபதி, தனாதிபதி, குடும்பாதிபதிங்க. அப்போ பணம் சார்ந்த விஷயத்தெல்லாம் நல்ல ஒரு எதிர்பார்ப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் தான். ஏன்னா 7ல் guru இருக்கும்போது உங்களுக்கு இந்த வக்கரநிலை பெறுவதனால இன்னும் கூடுதல் சிறப்பு தான் உங்களுக்கு, நல்ல ஒரு மாற்றம். இன்னும் சொல்ல போனால் ஒரு கிரகம் பாருங்க, வக்கரநிலை பெறும் பொழுது அந்த பலனை கொஞ்சம் லேட்டாக கொடுத்தாலும் உறுதியாக கொடுக்கும். ஏன் அப்படின்னா வக்கரம் பெற்ற கிரகங்களுக்கு பலம் கூடுதல், அந்த காலகட்டத்தில் வலிமை அதிகமாக இருக்கும். அப்போ 7ஆம் இடத்துல வலிமையாக ஒரு கிரகம் அமர்ந்து வக்கரநிலை பெறும்போது உங்களுக்கு 7ஆம் இடம் வலுப்பெறும். அப்போ குடும்பம் அமையாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமைஞ்சிரும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிரும். நல்ல ஒரு தொழில் பாற்றால் அமைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ஜொலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் பயணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இப்படி பாருங்க, நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். உங்களுடைய கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பாருங்க, ஒரு உயர் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மை, இன்னும் சொல்ல போனால் புதுசாக ஏதாவது இன்க்ரிமெண்ட் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், இப்படி பல வகையிலும் பாருங்க அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க விருச்சக ராசிக்காரர்கள் இந்த guru பகவானுடைய வக்கர காலத்தில். அப்போ guru பகவான் வக்கரநிலை பெற்று உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய காலம் ஒரு யோகமான காலம். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தேடி வரும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாம் நடக்க போதுங்க. அதே போல் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். வயதானவர்களுக்கெல்லாம் பாருங்க, உடல் ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு மருத்துவர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது, உடல் ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும். அதே போல் உங்களுடைய மனக்குழப்பங்கள், உங்களுடைய மன கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து மனசில் ஒரு சந்தோஷத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க விருச்சக ராசிக்காரர்கள். அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பாருங்க பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அப்போ வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சி, வாழ்க்கையில் ஒரு மேன்மை, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க. புதிய பதவிகள் தேடி வர போதுங்க. அதே போல் முக்கியமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் பாருங்கள் எளிமையாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாருங்க, அந்த guru 7ஆம் இடத்துல வக்ரநிலை பெறுகிறார் அப்படிங்கும் பொழுது ஒரு guru திசை நடக்கக்கூடியவங்க, guru புத்தி நடக்கக்கூடியவங்க, எந்த ஒரு திசையில் இருந்தாலும் guru புத்தி நடந்தால் அந்த பலன் 100%, அதாவது 100% உங்களுக்கு உறுதியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ உங்களுடைய சுய ஜாதகம் பலமாக இருந்தால் இந்த பலன் இன்னும் கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் இதில் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.